நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. 2024 குரோதி தமிழ் புத்தாண்டு பலன்கள் விருச்சிக ராசி பார்க்க இருக்கிறோம். எனவே புத்தாண்டு பலன்கள் வந்து ஆண்டு கிரகங்களினுடைய பயிற்சியை வச்சு தான் வந்து சொல்லப்படுகிறது. குரு, சனி, ராகு, கேதுவின் இருப்பை வைத்து சொல்லப்படுகிறது. இந்த குரோதி வருடம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? தனுஷ் விருச்சிக ராசிகளை கேட்டால் 2013ல இருந்து 2020 வரையும் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் பஞ்சமே இல்லை, அந்த அளவு கஷ்டத்தை கொடுத்த சனி பகவான். இப்போ அவர் வந்து 4ஆம் இடத்தில் சனி இருப்பது, 4இல் இருப்பது வந்து கெடுக்க மாட்டார். ஒரு 3 4 கூடிய 3 4 கூடிய 4இல் இருப்பதால் வந்து நல்ல ஒரு வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம், ஆதிபத்திய ரீதியான பலன்களை கண்டிப்பாக வந்து கொடுப்பார். தைரிய, வீரியம், புகழ் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய அடிப்படையில் 4ஆம் இடத்தில் இருக்கிறார் சனி. எனவே வந்து கெடுக்க மாட்டார், கொடுப்பார் சனி பகவான். உங்கள் ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது ஐந்தாம் இடத்தில் வந்து ராகு இருக்கிறார். 11ஆம் இடத்தில் கேது இருக்கிறார். கன்னி கேது. நோய் நொடி, கடன், எதிர்ப்பு, வம்பு, வழக்கு அனைத்திலிருந்து விடுதலை. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு நோய் நொடி, பிரச்சனை, வம்பு, வழக்கு, போட்ட கேஸு, வழக்கு அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எதிரியை வீழ்த்தி ஜெயிக்கக்கூடிய அமைப்பில் ராகு எதுவும் சாதகமாக இருக்கிறது. சனி பகவானும் வந்து சாதகமாக இருக்கிறார். குரு பகவான் மிக மிக இதுவரை ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருந்து கொண்டு இருந்த அந்த குருவன் 7ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். உடல் மனம் அனைத்தும் வந்து உற்சாகம் அடைய. உடல் மனம் ஆரோக்கியமா இருந்தாலும் என்னென்ன கிடைக்கணுமோ அனைத்தும் கிடைக்கும். நல்ல சிந்தனை கிடைக்கும். நல்ல சிந்தனை கிடைச்சிச்சுன்னா நல்ல ஒரு நுணுக்கம் அறிவு கிடைக்கும். அதுவும் அறிவு கிடைச்சிச்சுன்னா நல்ல பட்டம், பதவி, செல்வம், செல்வாக்கு அனைத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராசியை பார்க்கும் குருவால் ஏற்படுகிறது. அவர் 11ஆம் இடத்தை வந்து பார்ப்பதால் சிட்பண்ட், ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை, மூத்த சகோதர உறவுகள் வந்து சிறப்பாக வந்து இருக்கும். எனவே வந்து 11ஆம் இடத்தில் லாப ஆதாயங்கள் வந்து அதிகரிக்கும். 10 ரூபா போட்டீங்கன்னா 100 ரூபா எடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் உச்ச கல்வி படிக்க போயிருக்கீர்கள். PhD பட்டம் இந்த மாதிரி வந்து படிக்கிறதுக்கு அதிக நாட்கள் வந்து வெயிட் பண்ணி இருப்பீங்க. அந்த PhD பட்டம் வந்து படிக்க போறீங்க. கேளிக்கை, பொழுதுபோக்கு, நாட்டம், லாட்ஜ் இது மாதிரியான சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கு மிகவும் வந்து ஒரு சிறப்பான ஒரு பயிற்சியாக வந்து இந்த குரோதி வருடம் வந்து விருச்சிக ராசிக்கு இருக்கிறது.
எனவே வந்து பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் வந்து உங்களுக்கு விடுதலையாகி இந்த குரோதி வருடம் வறுமை நீங்கி செல்வம் பெருகி உங்களுடைய புகழ் மதிப்பு மரியாதை எவ்வளவு அவமானப்பட்டீர்களோ அந்த அவமானங்கள் அனைத்தையும் வீழ்ந்து அந்த அவமானங்கள் எந்த அளவுக்கு பட்டீர்களோ அந்த அளவுக்கு வந்து செல்வாக்கை பெறக்கூடிய மிக ஒரு சிறப்பான ஒரு புத்தாண்டாக வந்து இந்த 2024 தமிழ் குரோதி புத்தாண்டு வந்து உங்களுக்கு மிக மிக சிறப்பான அள்ளி பலன்களை அள்ளி கொடுக்க இருக்கிறது. இதையும் மீறி உங்களுக்கு கெடுதல் நடக்குதுன்னா ஆறாம் திசையோ அஷ்டமாதிபதி திசையோ பாதகாதிபதி திசையோ லக்னாதிபதி வலுவிழந்து 6 8 பாதகாதிபதி திசையோ நடக்கும்போது கடுமையாக கஷ்டப்படுவீங்க. அவங்களுக்கு கூட கெடுபலம் வந்து குறைவாக இருக்கும். நல்ல திசாபுத்தி இருப்பு நான் சொன்ன பலன்களும் அருமையாக நடக்கும். இது கதிங்கிற கோல்சாரத்தோட இது எதுக்கு சொல்லப்படுகிறதுனா, ஒருவர் வந்து சிஎம் பதவி அடையணும்னா விதி மதி சாதகமாக இருந்தால் கதிங்கிற கோல்சார தொடர்பு ஒத்துழைக்கும் நம்ம ஒத்துழைக்கும் போது அவர் சிஎம் ஆவார். கதிங்கிற கோல்சார தொடர்புக்கு பலம் அதிகம். விதியில் சிஎம் இருந்து மதிங்கிற தசாபுத்தி ஒத்துழைத்தும் கதிங்கிற கோல்சார அவர் சிஎம் ஆக முடியாது. அதான் 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் அடிச்ச சேனலில் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ண என்னுடைய வீடியோ 2022 கணித்து விட்டேன். அப்படி வந்து சிஎம் ஆகும்போது அந்த ஒரு விதி மதி கதி மூன்றும் வந்து சாதகமாக இருப்பதால் முன்கூட்டியே வந்து கணிச்சிருக்கேன். எல்லாமே கால்குலேஷன் தான், ஜோதிடமே ஒரு கால்குலேஷன் தான். 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் அடிச்சு என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி போனீங்கன்னா 11வது வீடியோ இருக்கிறது. ஒரே பதிவில் 2 தலைவர்களை கணித்திருக்கும். முடியும்னு நினைச்சா கண்டிப்பாக முடியும். ஒன்று ரிசல்ட் ஜூன் 5 கண்டிப்பாக தெரிஞ்சு. உங்களிடம் இருந்து விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.